Have a happy day. இன்னைக்கு ஒரு மெசேஜ். இன்று உலக மனித நேய தினம். இந்த தினத்தில் அன்னை தெரசா அவர்களின் ஒரு பொன்மொழிகள், வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேசிக்கிறோம், அவங்க நம்மளை வெறுப்பாங்க. மேலும் மேலும் அவங்கக்கிட்ட நம்ம வெறுக்கிறவங்க கிட்ட இறங்கி போனால் நமக்கு அந்த மதிப்பு கிடைக்குமா? கிடைக்காது. அந்த ஜென்ரேஷன் மதர் தெரசா இருந்த காலத்தில் வேணால் அது சரியாக இருக்கும். ஆனால் இப்போது இந்த காலத்தில் நம்மளை ஒருத்தங்க வெறுத்து ஒதுக்குனாங்கன்னா அவங்கக்கிட்ட இறங்கி போனோம்னா மேலும் மேலும் நம்ம இன்னும் தான் நம்மளுடைய மதிப்பு மரியாதையும் குறையும். ஆனால் மதர் தெரசா நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. என் வாழ்க்கையில் அடிபட்டதை வச்சு நான் இந்த மெசேஜை சொல்கிறேன். ஆனால் எனக்கு என்னுடைய வழி மதர் தெரசா வழி தான். அன்பு ஒன்று தான் உலகத்தில் நிரந்தரமானது. Thank you.